வணக்கம் மக்களே, நான் உங்கள் மிமிக்ரி மகன் kammakirukkan.
Kamma kirukkan.
என் மாப்பிள்ளை kammakirukkan.
Kamma kirukkan part 2.
ரொம்ப நாளை கழித்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்த காரணத்தால் எங்களால் தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட முடியல.
ஆமா.
ஆமாம், அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளைய வந்து குத்தகைக்கு எடுத்து இன்னும் வீடியோக்களை நிறையா போடணும். மாப்பிள்ளை தான் கொஞ்சம் டேக்காக கொடுக்காப்புல வீடியோ வந்து.
தேக்கா கொடுக்கல.
ஆமாம், கொஞ்சம் வந்து கொஞ்சம் வேலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகிருச்சுனால, வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால மக்களை வந்து நாங்கள் வந்து உங்களை சிரிக்க வைக்கணும்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
மாப்பிள்ளை இப்போதைக்குள்ள வேண்டாம். அதிகமாயிருச்சு.
கண்டிப்பாக வருவோம். எங்களோட கான்செப்ட்லாம் அதாவது நிறைய சின்ன பசங்களாம் வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லி வந்து பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நாங்கள் 495 சப்ஸ்கிரைப் வந்துட்டோம். அடுத்து 500 சப்ஸ்கிரைபில் வந்து ஒரு ஒரு சின்ன உதவி, ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாப்பிள்ள உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.
கருத்துக்கள் என்ன மாப்பிள்ள, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணா நல்லதுதான். 500 இருக்கிறது 1000 ஆகணும்.
எப்படி இந்த கோபுரம் தெரியுற மாதிரி மாப்பிள்ள, கோபுரம் தெரியுற.
ஆமா, 1000 இருக்கிறது அப்படியே 2000 ஆக்கணும். என்ன, அதான் நம்மளோட ஆசை.
ஆமாம், அதே தான். ஸோ ரெண்டு பேருமே ஒரு தச்சு வேலை பார்க்குற ஒரு தச்சு தொழிலாளி தான் நாங்கள். வேலை டைம் போக ஃப்ரீயாக இருக்க டைம் வந்து நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களை சிரிக்க வைக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் அடுத்தடுத்து நிறையா வீடியோக்கள் வரும். மாப்பிள்ளையும் கொஞ்சம் இது பண்ணி போடுவாப்புல. அவர் தான் போடும்போது இப்போ எதை சொன்னாலுமே பார்த்தீங்கள பார்த்தீங்கள நான் பார்த்தீங்களான்னு சொல்லிக்கிட்டே இருக்காப்புல
ம். பாத்தீங்களா மாப்பிள்ள, பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க நல்லா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. எப்போ கேட்டாலும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ம். போட்டுருவோம் மாப்பிள்ள, கூடிய சீக்கிரம் வீடியோ போடுவோம்.
ஆமாம், ஏன்னா கொஞ்சம் கருத்துள்ள வீடியோக்களும் போடுவோம், கொஞ்சம் நான் காமெடியான வீடியோக்களும் போடுவோம்.
ம். ஆமா.
ஏன்னா நாங்கள் வேலை செய்கிறப்பமே கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக தான் சிரித்து வேலை பார்த்துட்டு தான் இருப்போம். அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி மக்களை சிரிக்க வைக்கணுங்கிற இதில் தான் இருக்கும். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா, இது என்ன மைதானம் மாப்பிள்ள? காந்தி மைதானம், கோவில்பட்டி காந்தி மைதானத்தில் வந்து ஒரு சுக்கு காப்பி குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் ஒரு இது.
காந்தி மைதான்.
இன்றைக்கி வந்து மாப்பிள்ளைக்கு வந்து பிறந்த, சாரி மாப்பிள்ளைக்கு வந்து இன்னைக்கு வந்து கல்யாண நாள். ஸோ 13வது திருமண நாள் இன்னைக்கு.
ஆமா ஆமா மாப்பிள்ள.
மாப்பிள்ளை இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் மாப்பிள்ளை.
நன்றி மாப்பிள்ள.
சரி மாப்பிள்ளை, அதாவது மாப்பிள்ளைக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களை சிரிக்க வைக்க, உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ண நாங்கள் எதுக்குனாலும் நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.
லைக் விழுந்துருச்சு மாப்பிள்ள, லைக் போய்கிட்டு இருக்கு மாப்பிள்ள. அங்கே லைக் அடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க யாரும்.
அப்படியா?
அந்த அங்கே பாரு.
ஆமா.
ரொம்ப ரொம்ப நன்றி, லைக் போட்டுட்டு இருக்கீங்க.
போயிட்டே இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இந்த லைவை கட் பண்ணலாம்னு நினச்சோம், லைக் போட்டுட்டு இருக்கீங்க. பாரு மாப்பிள்ள, யாரோ
சிரிச்சுக்கிட்டே அது நம்மள மாதிரி சிரிச்சுட்டே இருக்காங்க.
சரி சரி, ரொம்ப நன்றி. நம்மளெல்லாம் பார்த்து இது பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி.
ம்.
காப்பி வீடியோன்னு போடுது. ஓஹோ, பரவாயில்லையா மாப்பிள்ள. அவங்க ஒரு ஹார்ட்டெல்லாம் போடுதாங்க மாப்பிள்ள. பாரு நமக்கு எவ்வளோ இல்லை இல்லை, போட்டுகிட்டே இருக்காங்க.
ஒரு தடவை போட்டதா? ஒரு தடவை போட்டதா போட்டுக்கிட்டே.
இந்தா யாரும் தெரியல வீட்டில்.
ஆமா மாப்ள. யாருன்னு தெரியல. சரி, அதிகமா தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும்.
எல்லாம் தெரிஞ்சவங்களா தான் இருக்கும்.
என்ன?
எனக்கு அதாவது இது மூலியமாக நிறைய நண்பர்கள் கிடச்சிருக்காங்க. நாங்கள் சின்ன பசங்கள்லாம் வந்து அவங்களோட சப்ஸ்கிரைப்னு சொல்லும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
இடையில ராக்கெட் ராஜா
ராக்கெட் ராஜா கால் பண்ணிட்டாப்புல, சாரி.
அதனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு.
ஆமாம், ராக்கெட் ராஜாவுக்கு வந்து பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம லட்டு பாய் தானே மாப்பிள்ள?
ஆமா மாப்ள. அதுக்குள்ள எனக்கு ஒரு ஃபோன் வந்துருச்சு.
லட்டு பாய், லட்டு பாய். ஓகே, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.
கட் பண்ணிட்டீங்களா?
கட் பண்ணிட்டோம் மாப்பிள்ள. லைக் விழுந்துட்டு தான் இந்தா.